வணக்கம் நண்பர்களே. சவுதி அரேபியாவில் ஆடு மேய்த்தவர் பெயர் தான் வந்து சேரன். அப்போது அவர் வாழ்க்கையில் நடந்த கஷ்டமான சில விஷயங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிஞ்சளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீண்ட பைஜாமா குர்தா, கையில் ஒரு சூட்கேஸ். விமான நிலையத்தின் வெளியே தன்னை கடந்து செல்பவர்களிடம் எஸ்கியூஸ் மீ சார், ஒரு நிமிடம் என சொல்லி சூட்கேஸை தூக்கி காண்பிக்கின்றார் அந்த வாலிபர். சூட்கேஸின் வெளிப்புறத்தில் அரேபியாவில் ஆடு மேய்த்தவன் என எழுதப்பட்டிருந்தது. இவர் மனநலம் சரியில்லாதவரா என்ற ஐயம்தான் நமக்கு முதலில் எழுந்தது. அவரிடம் பேசிய போது அவரது உயரத்தை விட அவர் மீதான மதிப்பு பன்மடங்கு அதிகரித்தது. அவர் பெயர் வந்து சேரன், கடலூர் மாவட்டம் திட்டக்குடியை சேர்ந்தவர். பொங்கல் தினத்தன்று நாம் அவரிடம் பேசினோம். அன்றைக்கு சூட்கேஸ் சகிதம் மெரினா பீச்சிற்கு கிளம்பிக் கொண்டிருந்தார். இனி சேரன் நம்மிடம். திட்டக்குடியில மனைவி மகனுடன் வசித்து வருகின்றேன். தொடக்கத்தில் டெய்லர் வேலை செய்து சிலருக்கு வேலை கொடுத்து வந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்குகளிலேயே ஆறு ஆறாயிரம் ரூபாய்க்கு குறைவில்லாமல் சம்பாதித்து வந்தேன். வெளிநாடு போவதற்கு கடன் வாங்கி ஏஜென்டிடம் எண்பதாயிரம் ரூபாய் கொடுத்தேன். வெளிநாட்டிலும் டெய்லர் வேலைதான் பார்ப்பேன் என ஏஜென்டிடமும் ஸ்ட்ரிக்டாக சொன்னேன். அவரும், என்ன தம்பி அப்படி சொல்லிட்டீங்க, அங்கே உங்களை ஆடு மேய்க்கவா அனுப்ப போகிறோம், டெய்லரிங் விசா தான் வாங்கி தருவோம் என்றார். இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் நடந்தது. நான்கு நான்கைந்து மாதங்களுக்கு பிறகு வெளிநாடு போக ஏற்பாடு செய்து விட்டதாக சொல்லி கூட்டிட்டு போனாங்க. மும்பையில் விமானம் ஏறி ரியாத்தில் இறங்கினோம். அங்கிருந்து அல்பாஹா என்ற ஊருக்கு கூட்டிட்டு போனாங்க. அங்கிருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காடும் மலையும் நிறைந்த பகுதிக்கு அழைத்து செல்லப்பட்டேன். அங்கு ஏராளமான டென்ட் கொட்டகைகள் இருந்தன. சில கட்டடங்களும் இருந்தன. அதில் ஒரு கட்டட உரிமையாளர் முன்பாக என்னை கொண்டு போய் நிறுத்தினாங்க. மின்சார வசதி இல்லாத பகுதி அது. இங்கு நமக்கு என்ன வேலை தரப்போறாங்க என யோசித்து கொண்டிருந்தேன். அப்போது என்னை கூட்டி சென்ற டிரைவரிடம் அங்கிருந்த உரிமையாளர் ஏதோ சொல்ல அவர் என்னிடம் அதை மொழிபெயர்த்தார். உனக்கு இங்கே ஆடு மேய்க்கிற வேலை, மாதம் ஐயாயிரம் ரூபாய் சம்பளம், அந்த சம்பளமும் ஆறு மாதத்துக்கு பிறகுதான் என்றார். எனக்கு பூமியே பிளந்து அதுக்குள்ளார நான் விழுற மாதிரி தோணுச்சு. எனக்கு டெய்லர் வேலை, செலவு போக மாதம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம்னு சொல்லித்தானே கூட்டியாந்தீங்க என கேட்டேன். அதற்கு அவர்கள், ஆடு மேய்க்கத்தான் மூன்றாண்டு ஒப்பந்தம் போட்டு உன்னை கூட்டி வந்தோம், எங்களை மீறி நீ வெளியே போக முடியாது, அப்படி போனால் நாங்கள் சொல்ல சொல்லவில்லை என்றாலும் கூட போலீசார் உன்னை கைது செய்வார்கள் என மிரட்டியதோடு பாஸ்போர்ட்டையும் வாங்கி வைத்து கொண்டனர்கள். ஒரு தகர கொட்டகையை காண்பித்து அங்கே போய் தங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. இரவு முழுவதும் தூங்காமல் விழித்திருந்தேன். அதிகாலையில் தூங்கிவிட்டேன். முதலாளி வந்து பிரம்பால் அடித்து எழுப்பினார். கொஞ்சம் காய்ந்து போன ரொட்டி துண்டுகளையும் ஐந்து லிட்டர் தண்ணீர் கேனையும் தந்து அறுபது ஆடுகளை காண்பித்து மேய்ச்சிட்டு வா என்றார். காலை எட்டு மணிக்கு கொளுத்தும் வெயிலில் ஆடுகளோடு கிளம்பினேன். மாலை ஏழு மணிக்கு களைச்சி போய் திரும்பினேன். கொஞ்சம் அரிசியும் பருப்பும் தந்து சமைச்சு சாப்பிட்டுக்கோ என்றார்.
மறுநாள் காலை ஐந்து ஜோடி வெள்ளை நிற பைஜாமா குர்தா தந்து, போட்டுக்கோ, இதை போட்டுட்டு தான் ஆடு மேய்க்கணும், ஆடு மேய்க்கவும் போகணும் என்றார். எனக்கு சந்தோஷமாக இருந்தது. ஷேக் மாதிரி கற்பனை செய்து கொண்டேன். கம்பீரமாக நடந்து ஆடு மேய்க்க போனேன். அன்று மாலை வீடு திரும்பியதும் முதலாளி என்னை ஏற இறங்க பார்த்துட்டு கடுப்பானாரு. கோபத்துடன் உள்ளே போனவர் பிரம்புடன் வந்து என்னை விளாசினார். காரணம் புரியாமல் அடி வாங்கி கொண்டேன். எதுக்கு அடிச்சீங்க என்றேன். வெள்ளை பைஜாமாவில் ஒட்டியிருந்த அழுக்கை காண்பித்து, ஆடு மேய்க்க அனுப்பினால் ஒரு இடத்துல உட்கார்ந்து வேலை பார்க்கிறாயா, இனி அப்படி நடந்தால் தொலைச்சி புடுவேன் என்றார். அப்போதுதான் அவர் வெள்ளை நிற பைஜாமா தந்ததன் மர்மம் புரிந்தது. என்னை போல தமிழர்கள் பலர் ஆடு மேய்ப்பதை பார்த்தேன். ஆறு மாதம் முடிந்ததும் மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் தந்தார்கள். அது என் சாப்பாட்டுக்கே செலவானது. அதுவும் பாதி வயிற்றுக்கு தான் சாப்பிட முடிந்தது. கொஞ்சம் அதிகமாக சம்பளம் தாருங்க என்றால் போலீஸில் பிடிச்சு கொடுத்துருவேன் என மிரட்டினாங்க. என்னை போல லட்சக்கணக்கான தமிழன் அங்கு இப்படி வேலை செய்கின்றான். நகர்ப்புறங்களில் வாழும் தமிழன் காரை துடைத்தும் கடைகளை பெருக்கி கழுவி விட்டும் சொற்பமாக சம்பாதிக்கிறான். யார் முகத்திலும் நீங்கள் சிரிப்பை பார்க்க முடியாது. அங்கு இருக்கும் தமிழர்களிடையே ஒற்றுமையும் பரஸ்பர அன்பும் இருந்தாலும் யாருக்கும் யாராலும் பொருளாதார ரீதியாக உதவி செய்ய முடியாது. கவலையைத்தான் பகிர்ந்து கொள்ள முடியும். மூணு வருஷத்துக்கு பிறகு டிக்கெட் எடுத்து கொடுத்து அனுப்பினாங்க. ஊருக்கு வந்ததும் எனக்கு மனசே சரியில்லை. ஏமாத்தி போட்டாங்களேங்கிற வருத்தம், கூட்டிட்டு போய் ஆடு மேய்க்க வச்சுட்டாங்களேங்கிற கோபம். குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு நாள் எனக்குள் தெளிவு பிறந்தது. எதுக்கு குடிக்கணும், நம்மை போல பிறர் பாதிக்காமல் இருப்பதற்கான சமூக சேவையை செய்யலாமே என தோன்றியது. உடனடியாக சில மாதம் குடிப்பழக்கத்தை உதறினேன். என்ன என்ன செய்யலாம் என யோசித்த போது சூட்கேஸில் வெளிநாட்டில் ஆடு மேய்த்தவன் என எழுதி வலம் வந்தேன். பலர் பார்த்து கேட்டார்கள். விஷயத்தை சொன்னேன். வெளிநாடு செல்வதால் ஏற்படும் விளைவுகளை விளக்கினேன். நம் உழைப்பை உள்ளூரிலேயே கொடுக்கலாமே என்று அறிவுறுத்தினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டிலேயே அந்த பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டேன். அரேபியாவில் ஆடு மேய்த்த அதே சீருடையில்தான் என் பிரச்சாரம் இன்றைக்கும் தொடர்கின்றது. இப்பவும் மாதத்துக்கு பதினைந்து நாள் Chennai Marina beach, Koyambedu bus stand, விமான நிலையம் மற்றும் தமிழகத்திலிருந்து வெளிநாடுகளுக்கு விமானம் செல்லும் விமான நிலையங்களுக்கும் இதே சூட்கேஸோடு போகின்றேன். துண்டு நோட்டீஸும் கொடுக்கின்றேன். இந்த சூட்கேஸ் சமாச்சாரத்தால் குடும்பத்தில் பிரச்சனை ஏற்பட்டது. ஆனால் என் மனைவி தையல் தொழில் செய்து குடும்பத்தை நடத்த தொடங்கிவிட்டாள். இப்படி பெட்டியோடு போறது மனசுக்கு ஆறுதலாகவும் சமூக சேகை சேவையாகவும் இருக்கின்றது. என்னை அப்படியே விட்டுவிடுன்னு என் மனைவியிடம் சொல்லிவிட்டேன். என் கூட வரப்ப மட்டும் இந்த சூட்கேஸை கொண்டு வராதீங்க என்றாள். இப்போது அதற்கு ஓகே. நானும் அவ்வப்போது டெய்லர் வேலை பார்க்கின்றேன்.
ஆரம்பத்தில் தனி மனிதனாக பிரச்சாரம் செய்து வந்த என் பின்னால் வெளிநாடு போய் நொந்து வந்தவர்களும் சமூக ஆர்வலர்களும் கணிசமான எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு என்னையொத்த கருத்தை கொண்ட சிலரை இணைத்து மீட்பு அறக்கட்டளை உருவாக்கினேன். அவரவர் சம்பாதிக்கும் பணத்திலிருந்து கொஞ்சம் போட்டு அதை நடத்தி நடத்திக்கிட்டு வரேன். வெளிநாட்டில் சிக்கி தவிப்பவர்கள் குறித்த தகவல் வந்தவுடன் களத்தில் இறங்கி விடுவோம். இதுவரை எழுநூறு பேரை மீட்டிருக்கோம். டிசம்பர் மாதம் மலேசியாவில் இறந்த அழகப்பன், பெருமாள் என்கிற இரு தொழிலாளர்கள் உடலை அரசின் செலவில் இங்கு கொண்டு வந்தோம். எங்கள் தொடர் முயற்சியால் அரசே இறங்கி வந்து செய்த வேலை இது. நான் இப்போ சொல்றது ரொம்ப முக்கியம் சார் என பீடிகையோடு தொடர்ந்தார். தன் பிள்ளை நல்லா படிக்கணும்னு தான் நினைக்கணுமே தவிர வெளிநாட்டில் வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்னு பெற்றோர்கள் நினைக்கக்கூடாது. இதை வலுவா சொல்லுங்க சார் என்றவாறே பெட்டியுடன் கிளம்பினார் சேரன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் சேரனை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.